தெலுங்கு மற்றும் மலையாள சினிமாவோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் கதாநாயகர்களின் எண்ணிக்கை குறைவு தான். இதை சினிமாவில் இருக்கும் பல பிரபலங்களே பல பேட்டிகளில் கூறியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக 20 வயதில் இருந்து 23 வயதிற்குள் இருக்கிற கதாபாத்திரங்களில் நடிக்கும் இளம் நடிகர்களின் எண்ணிக்கை மிகவுமே குறைவு. ஒவ்வொரு வருடமும் புது புது ஹீரோக்கள் வந்தாலும் அந்த புது நடிகர்கள் ஸ்டார் கிட்ஸாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மீதான எதிர்பார்ப்பு முதல் படத்தில் இருந்தே அதிகரித்துவிடுகிறது. அப்படி அடுத்தடுத்து தமிழ் சினிமாவில் அறிமுகமாக இருக்கும் இளம் நடிகர்களின் லிஸ்ட் இதோ. ஹர்ஷவர்தன். இசையமைப்பாளர் வித்யாசாகரின் மகனான ஹர்ஷவர்தன் கடந்த 2-3 வருடங்களில் கான்சர்ட், இன்ஸ்டாகிராம் ரீல்களின் மூலம் பிரபலமானவர். அப்பா வித்யாசாகரைப் போலவே இவரும் பாடல்களுக்கு இசையமைத்தாலும் அதை இவரே பாடியும் அதில் இவரே நடனமாடி நடிக்கவும் செய்வார். இவரின் நடிப்பும் நடனமும் 2K கிட்ஸை ஈர்க்க இவரை பார்ப்பதற்காகவே கான்சர்ட்டிற்கு வருகிறார்கள். தனது அப்பாவின் கான்சர்ட்டில் பாடுவதோடு விஜய் ஆண்டனியின் கான்சர்ட், சூப்பர் சிங்கர்ஸோடு இணைந்து கான்சர்ட் என பல மேடை நிகழ்ச்சிகளில் பாடியும் ஆடியும் வருகிறார். பன்முகத் திறமை கொண்டிருக்கும் ஹர்ஷவர்தனுக்கு சினிமா வாய்ப்புகள் வராமல் இல்லை. அவர் அறிமுகமாகும் முதல் படம் பெரியதாக இருக்க வேண்டும் என்பதால் பெரிய தயாரிப்பு நிறுவனம் அல்லது பெரிய இயக்குனர் என பேசி வருகிறார்களாம். சீக்கிரமே அதற்கான அப்டேட் வரும் என்கிறார்கள். சூர்யா. நடிகர் விஜய் சேதுபதியின் மகனான சூர்யா தனது முதல் படமாக ஸ்டண்ட் மாஸ்டர் அனல் அரசுவின் இயக்கத்தில் பீனிக்ஸ் படத்தில் நடித்து வருகிறார். சூர்யா பெரும்பாலும் ஆக்ஷன் படங்களை தான் விரும்பி பார்ப்பாராம். அதுமட்டுமில்லாமல் அவர் நடிகராக கமிட்டாவதற்கு முன்பாகவே மானாட மயிலாட மூலம் பிரபலமான கோகுலுடன் சேர்ந்து சண்டை பயிற்சிகள் செய்யும் வீடியோக்களும் அப்போது இணையத்தில் வைரலாகின. அவருக்கு ஏற்றாற்போலவே முதல் படமும் ஆக்ஷன் படமாக இருப்பதால் அடுத்தடுத்து கலவையான கதைகளிலும் நடிக்க ஆர்வமாக இருக்கிறார். தொடர்ந்து கதைகள் கேட்டு வரும் சூர்யா முதல் பட ரிலீசுக்கு பிறகு அடுத்த படத்தில் கமிட்டாவார் என்கிறார்கள். விஜய் ஸ்ரீஹரி. நடிகர் விஜயகுமாரின் பேரனும் நடிகை வனிதா விஜயகுமாரின் மகனுமான விஜய் ஸ்ரீஹரி பிரபு சாலமன் இயக்கும் மாம்போ படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகிறார். விஜயகுமாரின் குடும்பத்தில் இருந்து அருண் விஜய், அருண் விஜயின் மகனுக்கு அடுத்து நடிகராகும் விஜய் ஸ்ரீஹரி மாம்போ படத்தில் நிஜ சிங்கத்தோடு நடிக்கிறார். விஜய் ஸ்ரீஹரிக்கு நடிப்பதில் ஆர்வம் இருப்பதைப் போலவே இயக்கத்திலும் ஆர்வம் இருக்கிறது. சேட்டா ஒரு டி என்கிற குறும்படத்தை இயக்கி நடித்திருக்கிறார். சினிமா சம்பந்தமான படிப்பையும் வெளிநாட்டில் படித்திருக்கிறார். 2 வருடங்களுக்கு முன்பு வரை சற்று உடல் பருமனோடு இருந்தவர் தற்போது உடல் எடையை குறைத்து முடி தாடியை வளர்த்து வேறு ஒரு ஆளாக மாறியிருக்கிறார். சிவாஜி குடும்பத்தின் வாரிசான விக்ரம் பிரபுவை அறிமுகப்படுத்திய பிரபு சாலமன் இயக்குவதால் விஜய் ஸ்ரீஹரியின் அறிமுக படத்தின் மீதும் எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது.
சாய் அபயங்கர். பாடகர்கள் திப்பு ஹரிணியின் மகனான சாய் அபயங்கர் 6 மாதங்களுக்கு முன்பு கட்சி சேர எனும் ஆல்பம் பாடல் மூலம் கவனம் பெற்றார். அந்த பாடலுக்கு இசையமைத்து அதை பாடி அதில் நடித்தும் இருந்தார். இவரின் குரலும் அந்த பாடலின் மெட்டும் ரசிகர்களுக்கு பிடித்து போக அந்த பாடலை வெற்றி பாடலாகவும் மாற்றினார்கள். இப்போது வரை அந்த பாடலுக்கு 150 மில்லியனுக்கு மேல் வியூஸ் வந்திருக்கிறது. இந்த பாடலின் தாக்கம் குறைவதற்குள் அடுத்த பாடலையும் வெளியிட்டிருக்கிறார் சாய் அபயங்கர். ஜூன் மாதம் இவரின் இசை, குரல், நடிப்பில் வெளியான ஆச கூட பாடலும் செம வைரல். வெளியான சில நாட்களிலேயே 50 மில்லியன் வியூஸ்களை கடந்திருக்கிறது. 2K கிட்ஸுக்கு பிடித்தமான நடிகரை இயக்குனர்கள் விட்டு வைப்பார்களா என்ன? தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு படங்களில் நடிப்பதற்கும் சாய் அபயங்கருக்கு வாய்ப்புகள் வருகிறதாம். அதில் சில படங்களை ஓகே செய்திருக்கிறாராம். அதன் அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என்கிறார்கள்.